அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஒரு முறை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க வீட்டுக்கு ஒரு மிஸ்கீனான பெண்மணி, அதாவது ஏழை பெண்மணி, இரண்டு குழந்தைகளை கூட்டிகிட்டு வர்றாங்க. வந்து ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க கிட்ட கேட்குறாங்க, சாப்பிட்றதுக்கு ஏதாவது இருந்தால் கொடுங்க அப்படின்னு சொல்லி. நம்ம எல்லாருக்குமே தெரியும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வீட்டில் எந்த நிலைமையில் இருக்கும் அப்படிங்கிறது. அதாவது அவங்க ஒரு வேளை உணவு கூட வயிறார சாப்பிட மாட்டாங்க. அந்த நிலைமையில் அவங்க வீட்டில் பேரிச்சம்பழம் இருக்குது, அதுவும் மூணு தான் இருக்குது. அதை எடுத்து அந்த ஏழை பெண்மணிகிட்ட ஆயிஷா ரலியல்லாஹு அவங்க வந்து கொடுக்குறாங்க. அதை வாங்கின அந்த ஏழை பெண்மணி ஒரு குழந்தைக்கு ஒன்றும் இன்னொரு குழந்தைக்கு ஒன்றும் தனக்கு ஒன்றுன்னு அதை பிரித்து வச்சுக்கிறாங்க. அந்த பிள்ளைங்க ரொம்ப பசி கொடுமையில் இருந்தனால அந்த பேரிச்சம்பழத்தை வேக வேகமாக சாப்பிட்டு தாயிட்ட இருக்க அந்த ஒரு பேரிச்சம்பழத்தையும் கேட்குறாங்க. உடனே அந்த பெண்மணி அந்த ஒரு பேரிச்சம்பழத்தையும் ரெண்டாக பிரித்து பாதி பாதியாக பிள்ளைங்கள்ட்ட கொடுக்குறாங்க. இதை பார்த்து ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க வந்து ரொம்ப ஆச்சரியப்படுறாங்க. இன்னும் தன்னுடைய கணவரான நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தன்னோட வீட்டுக்கு வந்ததும் அந்த பெண்மணியை பற்றி எடுத்து சொல்லி ரொம்ப ஆச்சரியப்படுறாங்க. இதை கேட்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க, இந்த செயலால் அல்லாஹ் ஒன்று அந்த பெண்மணிக்கு சொர்க்கத்தை கடமையாக்குவான், அல்லது இந்த செயலால் அல்லாஹ் நரக வேதனையிலேருந்து அந்த பெண்ணுக்கு பாதுகாப்பு கொடுப்பான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சுபஹானல்லாஹ். இது எவ்வளோ பெரிய ஒரு சின்ன செயலுங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனால் இந்த செயலால் அல்லாஹ் பிரியப்பட்டு அந்த பெண்மணிக்கு சொர்க்கத்தை கொடுக்குறான். சுபஹானல்லாஹ். இன்ஷா அல்லாஹ் நாம் செய்கிற செயல் சின்னதாக இருந்தாலும் சரி, அதனால அல்லாஹ் நம்மளை பிரியப்படக்கூடியவனாக இருந்தான் அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் நாம் அந்த செயலை செஞ்சு இன்னும் அதன் மூலியமாக சொர்க்கத்துக்கு போகக்கூடிய அடியார்களாக நம்மை அல்லாஹ் ஆக்குவானாக. ஆமீன். வாஹிர தஹ்வானா வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.